வணக்கங்க. Veeras Dairyயோட நமது கட்டத்தரைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 3 தரமான High quality HF கிடாரிகள் விற்பனைக்கு இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்ல ஹெவி சைஸ் HF கிடாரிங்க. நல்ல கறவை திறன் கொடுக்கக்கூடிய நல்ல பேட்சில் ப்ரீடில் இருக்குங்க. சிந்தாமணி குட்டிங்க. டாக்டர் வச்சு கர்ப்பப்பையெல்லாம் நல்லா செக் பண்ணியாச்சுங்க. எல்லாம் ஹெல்த்தியாக இருக்குது, பருவத்தில் இருக்குது. ஹீட் சைக்கிள் வந்தோடனே இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம். மாடை பார்த்திங்கனாவே தெரியும், நல்லா பேக் வெயிட்டில் நல்ல கறி ஏத்தமாக நல்ல போன் வெயிட்டோடு இருக்குங்க. மடி குச்சம் சுத்தமாக கிடையாதுங்க. நல்லா காம்பெல்லாம் தெளிவாக இடைவெளி விட்டு பக்காவாக இருக்குங்க. நல்லா தலைச்சன்லேயே 20+ கறக்கக்கூடிய திறன் கொண்டதுங்க. இன்னொரு மாடு இருக்குங்க, அதையும் பார்த்துட்டு இதோட விலை நிலவரம் பார்க்கலாம். பல்லு பார்த்தீங்கன்னா 2 பல்லுங்க, இப்போ தான் போட்டுரும். இந்த மாடும் சேம் சிந்தாமணி குட்டிங்க, 2 பல்லுங்க. அதை விட கொஞ்சம் ஹெவி சைஸில் இருக்கும். பேட்சு கலரு எல்லாமே கொஞ்சம் அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகங்க. நல்ல கறவை திறனுடையதுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல பேக் வெயிட்டில் நல்ல ஹெவி சைஸில் இருக்குது. ஒரிஜினல் குவாலிட்டிங்க. இதுவும் நம்ம லோக்கல் டாக்டர் வச்சு கர்ப்பப்பையெல்லாம் செக் பண்ணியாச்சுங்க. நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது. ஹீட்டுக்கு வந்தோடனே இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம். சினை பண்ணி பக்குவம் பண்ணால் நல்ல ஹெவி கறவை கொடுக்கக்கூடிய மாடுங்க. நல்ல லாபம் தரக்கூடிய மாடுகள். முதல் மாடு விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 70,000 ரூபா சொல்லுதுங்க. இரண்டாவது மாடு விற்பனை விலை 75,000 ரூபாய் சொல்லுது. விருப்பமுள்ள நண்பர்கள் கால் பண்ணுங்கள், விலையை அனுசரித்து பண்ணிக்கலாங்க. இன்னும் பல்லே போடாமல் 3 மாதம் சினையில் டாப் குவாலிட்டி HF கிடாரி அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. வணக்கம்.